ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது தனுசு ராசிக்கும் மேச ராசி மீன ராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச வீட்டுல ஒரு வருட காலம் பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து இது வரைக்கும் வக்ரத்துல இருந்தார். வக்ரத்துல இருந்து யாராருக்கு நல்லது கெட்டது இந்த பனிரெண்டு ராசிகள்லையுமே இந்த ஒரு குரு பகவானாகப்பட்டது வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்ப இது வரைக்கும் வக்ரத்துல இருந்த குரு பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது மார்கழி மாசம் பதினஞ்சாம் தேதி முப்பத்தி ஒன்னு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஏழு மணி ஏழு நிமிஷத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிவர்த்தி ஆகிறார். அவர் நிவர்த்தி ஆகி இந்த குரு வந்து இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. அவருடைய பார்வைங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது. அப்ப இந்த எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போறாருங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களினுடைய நிலை, அந்த வக்ர நிவர்த்தி ஆகும்போது கிரகங்களினுடைய நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு லக்கணம் பூராட நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்கணம் விழுகுது. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசுலயே வந்து ஆஹ் பூராடம் ஒன்னாம் பாதத்துல விழுகுது. சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ராசிலனா சிம்ம ராசி மக நட்சத்திரத்துல ராசியில வருது. செவ்வாய் வந்து தனுசுல வருது மூல நட்சத்திரத்துல. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில கேட்டை நட்சத்திரம் சுயசாரத்திலேயே புதன் பகவான் நிற்கிறாரு. குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல அஸ்வினி நாலாம் பாதத்துல நிற்கிறாரு. சுக்கிரன் வந்து விருச்சகத்துல செவ்வாயுடைய வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருக்காரு. சனி பகவான் கும்ப ராசி, கும்பராசியில ராகுடைய சாரத்துல சதய நட்சத்திரத்துல அவர் பயணம் செய்கிறாரு. ராகு இப்போதான் அவர் வந்து பெயர்ச்சி ஆகி மீன ராசியில அவர் வந்து ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துல அவர் பயணம் செய்கிறாரு. கேது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல அவர் பயணம் செய்கிறாரு. இப்ப இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது இந்த பனிரெண்டு ராசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். நீதி, நியாயம், நேர்மை என்று செல்லக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதி, நியாயம், நேர்மை அப்படின்னு அவங்க ஏன் செல்றாங்க? பேச்சுவார்த்தை, அவருடைய பேச்சுவார்த்தையை பார்த்தீங்க அப்படின்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுங்கிற மாதிரி தான் பேச்சு. அவருடைய பேச்சுவார்த்தைகள் எப்பவுமே கரெக்டாக அவருடைய ராசியில வந்து சிம்பிள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா துலாக்கோல். இந்த துலாக்கோல் இங்கிட்டு சாயாம இங்கிட்டு சாயாம இருக்கிறது மட்டும்தான் கரெக்டான அளவு. அப்போ அவருடைய பேச்சுவார்த்தை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஓரளவுக்கு கரெக்டாகவே இருக்கும். அவரவருடைய நிலையை பொறுத்து, எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அவரவருடைய விதி ஜாதகத்தின் அமைவை பொறுத்து. ஏன் நீதி, நியாயம், நேர்மை அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, சனி பகவான் வந்து உங்களுடைய ராசியில உச்சமாகக்கூடிய ஒரு இடம். சனி பகவான் உச்சமாகிறாரு அப்படின்னா சனி பகவானுக்கு வந்து சனி ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பட்டமே வந்து அவருடைய பட்டம் பட்டம் பெற்றவர்னா அவர் சனீஸ்வர பகவான் மட்டும்தான். மற்ற கிரகங்களுக்கு அந்த ஒரு பட்டங்கள் கிடையாது. அதனால அவர் உச்சமாகக்கூடிய இடம்ங்கிறது இந்த துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு பொதுவாகவே ஒரு கிரகங்கள் வந்து நீசம் பெறுது அப்படின்னா அதனுடைய மதிப்பு ஜீரோ பர்சன்ட். ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா நூறு பர்சன்ட் கண்டிப்பாக உண்டு. ஒரு கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னா அந்த நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருநூறு மடங்கு. அப்போ அவருடைய சனி பகவான் அங்கே வந்து உச்சமாகிறாரு அப்படின்னா நீதி, நியாயம், நேர்மைன்னு உச்சமாகக்கூடிய இடத்துல வந்து அவர் இருக்காருன்னா அப்போ அவருடைய நிலை எப்படி இருக்கும்? எந்த விதத்துலையும் ஒரு தவறுகள் நடக்காது. அதுதான் அவருடைய நிலை. அப்படி உள்ள நிலையில உள்ளவருக்கு இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி என்ன பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து எல்லா பயிற்சியுமே தொடர்ச்சியா போட்டுக்கிட்டு வர்றோம். அதை வந்து நமக்கு இது வரைக்கும் நல்ல ஒரு பேதா பேராதரவு கொடுத்துருக்கீங்க. எந்த வகையிலையுமே ஒரு குறை இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். இன்னமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் உள்ள ஒரு விஷயங்கள், குறை நிறைகள் எதுவாக இருந்தாலுமே கமெண்ட் பண்ணுங்க. தவறுகள் இருந்தால் அதை திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு உண்டு. சரி, நம்ம வீடியோக்குள்ள வந்துடுவோம். இப்போ இந்த குரு பகவான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியை ராகு கேது இருந்துச்சு, கேது பகவான் இருந்தார். அப்பவே வந்து குரு பகவானும் இருந்தாரு. அவர் வக்ரம் பெற்று பல நாள் இருந்தார். அதுல இந்த வக்ரகதி காலங்கள் ராகு கேது இருக்கையில வந்து உங்களுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு சற்று ஒரு குறைவான ஒரு நிலை தான் சந்திச்சிருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையில எடுத்தாலும் முயற்சிகள் எடுத்தாலும் முயற்சிகள் தோல்வி அடைகிறது, ஒரு வெற்றியவே காண முடியாம போறது, பணங்காசு வரவு செலவுகள் குறைவு, அது இல்லாம கணவன் மனைவி பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள், வெளிநாடு வெளியூர் பயணங்கள், சம்பளமே இல்லை, வேலையவே இழந்துட்டேன், இந்த மாதிரி சொன்னவங்கள்லாம் நிறையா. இந்த சுக்கிரன் வந்து அஸ்தமனமா இருக்கையிலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தமா வேலை பார்த்த நபர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வெளிநாட்டுல வேலை பார்த்த ஒரு நபர்களுக்கு கூட வேலை வாய்ப்பு இழந்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு வேலை வாய்ப்பெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு வக்ரமா இருந்ததையும் தாண்டி இன்னைக்கு வக்ர நிவர்த்தியாகி உங்களுடைய ராசியை ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு. உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறாரு. அது இல்லாம உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை அஞ்சாம் பார்வையா பார்க்கிறாரு. குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். அதுவும் குரு வக்ரம் இல்லாம நிவர்த்தியாகி அதை பார்க்கிறாரு அப்படின்னா கோடி புண்ணியம். அதைத்தான் குரு பார்த்தால் கோடி புண்ணியம்னு சொல்றதுக்கான காரணம். கண்டிப்பாக இந்த துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு ஒரு விடிவு காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்தே தீரும். துலாம் ராசியில இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி. குரு பகவான் உங்களுடைய ராசியை வந்து ஏழாம் பார்வையா டைரக்டான பார்வையா பாக்குறதுனால முதல் விஷயம் குடும்பங்கள்ல குடு திருமணம் சார்ந்த விஷயம். ஏழு அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், கண்டிப்பா நடக்கும் திருமணம். இவ்வளவு நாள் திருமணமே ஆகலை, வயசு ஆயிடுச்சு, பொண்ணா இருந்தாலும் மாப்பிள்ளையா இருந்தாலும் அதுதான், பெண் ஜாதகமாக இருந்தாலும் ஆண் ஜாதகமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் பெண்ணுக்காக இருந்தாலும் ஆணுக்காக இருந்தாலும் ஒரே மாதிரி தான். அப்போ உங்களுக்கு இந்த ஒரு கலத்திரஸ்தானத்துல பாக்குறதுனால, உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால, ஏழுல குரு இருந்து ஏழாம் பார்வையா உங்களையே பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். அது இல்லாம மறுமணம் சார்ந்த விஷயங்களும் கைகூட வாய்ப்பு உண்டு. அதையும் தாண்டி பொது, அதாவது ஒரு வியாபாரம் தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்தால் கூட்டு தொழில் இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா ஒரு பிராஞ்சு ஆரம்பிச்சு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா மற்றொரு பிராஞ்சு ஆரம்பிக்கிற அளவுக்கு வளர்ந்துடும். ஏன்னா குருவினுடைய பார்வை உங்களை படுது. அதனால கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமே நடக்கும்.
அதையும் தாண்டி இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கையில அவர் ஒன்பதாம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்க்குறாரு. பாக்கியஸ்தானம், உழைப்பில்லாத வருமானம், அந்த இடத்த பார்க்கும்போது அந்த முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகள் ஸ்தானமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து படிப்பில் முன்னேறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதையும் தாண்டி காலேஜு இப்படியெல்லாம் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்துச்சு அப்படின்னா, அரியரு அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அதையும் தாண்டி ஒரு வெற்றியை காணக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லி சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் வக்ரத்தில் இருக்கக்கூடிய காலங்கள் வந்து ஒரு சில மந்தமான ஒரு சூழ்நிலைகளை சந்திச்சிருக்க வாய்ப்பு உண்டு. இனி அந்த மந்தமான சூழ்நிலை எல்லாமே மாறி ஒரு வெற்றி பாதையை நோக்கி போகக்கூடிய காலகட்டம் இந்த துலாம் ராசி. அடுத்து வந்து பாருங்க, பதினோராம் பார்வை இடத்த பத உங்களுடைய பதினோராம் இடத்த லாப பதினோராம் இடங்கிறது ஒரு லாபஸ்தானம், பெரும் பணம், இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேமிப்பு பணம் எல்லாமே அந்த பதினோராம் இடம். அந்த இடத்த குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்து பார்க்குறாரு. மனைவி மூலமா கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், மனைவிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சொத்துக்கள், பணங்கள், வரவு செலவுகள், இல்லை வேலை, வேலை மூலியமா ப்ரமோஷன், சம்பள உயர்வு, இந்த மாதிரியெல்லாம் கூட கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதையும் தாண்டி பதினோராம் இடங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளைய தாரம். ஆண் பெண் யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து திருமணமாகி ஒரு சில கருத்து வேறுபாடுகளில் பிரிஞ்சிடறாங்க. அந்த மாதிரி உள்ள ஒரு நபர்களுக்கு மறுமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக கை கொடுக்கும். அந்த ஒரு ஸ்தானம் நல்லாவே இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குருவினுடைய பார்வையினால ஒவ்வொரு, அதாவது உங்களுடைய லக்கணம், லக்கணங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். லக்கணம் என்பது ஜாதகர், அதாவது லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒன்றும் பண்ணாது. இல்லை லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவருக்கு பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு பலன் அளிக்காது. இது ஒரு இயற்கையான ஒரு விஷயம். இந்த உங்களுடைய லக்கணாதிபதி, அதாவது உங்களுடைய ராசி, இந்த துலாம் ராசி, ராசியினுடைய அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு பன்னிரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள அதிபதியோட சேர்ந்து புதன் பகவானோட சேர்ந்து சுக்கிரன் இருக்காரு. ரெண்டுல இருக்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே அந்த துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து நாகரீகமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். அப்போ எந்த வகையிலையும் அவங்களுக்கு ஒரு குறைபாடுகள்ங்கிறது வரவே வராது.
உங்களுடைய விதி ஜாதகத்துல சுக்கிரன் எல்லாமே ஒரு நல்ல நிலையில அமையுது அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாகரீகம்ங்கிற ஒரு இதுதான். அப்போ அந்த நாகரீக காலங்கள் வர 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 அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கமும் நீடிச்சிச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு இந்த சுக்கிர உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் நல்ல நிலையில இவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்தமனம், நீசம் இதிலெல்லாம் இருந்து இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு ராசிநாதனும் வந்துட்டாரு. குரு பகவான் வக்ரத்துல இருந்து பார்த்த பார்வையெல்லாம் மாறி வக்ர நிவர்த்தியாகி இன்னைக்கு பார்க்குறாரு. அதுவே வந்து பெரிய ஒரு கோடி புண்ணியம் இல்லையா? அதனால வந்து இந்த துலாம் ராசியை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு ராசிலையுமே மூணு மூணு நட்சத்திரம் தான். இந்த துலாம் ராசியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை, சுவாதி, விசாகம். இந்த சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் பகவான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக மூன்றாம் இடத்துல வந்து இன்னைக்கு வந்து நீசமாகி இருக்காரு. அவர் நீசமாகி இருக்கையில செயல்பாடுகள் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் அப்படின்னா ஒரு வகையில கிரகத்தினுடைய அடிப்படையில் அதிதேவதை முருகன். இந்த முருகனுடைய வழிபாடு நீங்க பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல நிலை மாற வாய்ப்பு உண்டு. முருகனுக்கு மாலை போடுறதா இருக்கட்டும், முருகனுடைய கோயிலுக்கு போய் ஒரு அபிஷேகத்தை பண்ணி வணங்கிட்டு வர்றதா இருக்கட்டும், முருகன் கோயிலில் போய் ஒரு நாள் ரெண்டு நாள் தங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லதாக கை கொடுக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. சூ அஸ்தமனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியனை ஒட்டி நெருங்கி போகிற தான் அவங்க அந்த ஒரு ஹீட்டில் இதாகிடுது, எரிஞ்சிருது. அப்போ அவங்களுக்கு அந்த அஸ்தமன கதி அப்படிங்கிறது ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும் கண்டிப்பாக. கோயில்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்க முருகனுடைய கோயில், இது ஒரு சுருக்கமான ஒரு விஷயம் என்னன்னா, முருகனுடைய கோயில்களில் ஒரு சில நெருப்புனால கரண்ட்டு சம்பந்தமாக ஃபயரு, எலக்ட்ரிக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கு, உண்டாகும். இந்த செவ்வாயுடைய நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே வந்து அந்த மாதிரி ஒரு பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கூட வரும். அப்படியெல்லாம் ஒரு சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க முருகனுடைய வழிபாடு பண்றது மட்டும்தான் உங்களுக்கு தீர்வு. கண்டிப்பாக நல்லதே நடக்கும், எந்த விதமான குறைபாடும் நடக்காது.
நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எல்லா ராசிக்குமே பொதுவான பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். துலாம் ராசிக்கும் ஒரு பொதுவான பலன் தான். உங்க அவரவர் இப்போ யாராவது இந்த வீடியோ பார்க்குறாங்களோ அவரவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விதியினுடைய அமைப்புல என்ன அமைப்பு இருக்கோ அதை வச்சு தான் நடக்கும். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் பொருந்தும். அதை வந்து அவங்க வந்து விதி ஜாதகத்தை வச்சு முடிவு பண்ணிக்கலாம், நமக்கு இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த. அப்போ இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியானது, இதுக்கு முன்னாடி குரு வக்ரம் பெற்று பார்த்ததுனால அஸ்தமனமாக இருந்து பார்த்ததுனால அவருடைய ராசிநாதனும் வந்து சித்திரை நட்சத்திரக்காரர் அஸ்தமனமாக இருந்ததுனால ஒரு சில பாதிப்புகளை சந்திச்சிருக்கலாம். இனி குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி பார்க்கக்கூடிய காலங்கள் ஒரு பொன்னான காலமாக கண்டிப்பாக மாறும். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி அப்படிங்கிறது ராகுவுடைய நட்சத்திரம். இந்த ராகு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஆறாம் இடத்துல இருக்காரு. ராகு அப்படிங்கிறது அசுப கிரகம்னு சொல்லுவோம். அசுப கிரகமாக இருந்தாலும் அவர் அசுபமான இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக கண்டிப்பாக அமையும். உங்களுக்கு வந்து கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில ஒன்றரை வருஷ காலம் இருந்தார். அந்த இருக்கக்கூடிய காலங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கூட சுருக்கி கொண்டுட்டு போகிறது கேதுவுடைய வேலை. அந்த காலகட்டங்கள் எல்லாமே அதுவும் தாண்டி குரு வக்ர நிவர்த்தியும் தாண்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்குது அப்படின்னா அது ஒரு விடிவு காலமாக கண்டிப்பாக இருக்கும் இந்த துலாம் ராசி. அதுலேயும் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பேச்சு வார்த்தை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவர்களை கவரக்கூடியதாக இருக்கும். தொழில் சம்பந்தமாக சரி, வெளியில் உள்ள ஒரு பேச்சுவார்த்தைகள், இந்த வெளியூர் சம்பந்தமாக வெளியூரில் போய் வேலை பார்க்குறது, உள்ளூரில் வேலை பார்க்குறது, அந்த வேலையிலேயும் ஒரு சின்சியாரிட்டி எல்லாமே சுவாதி நட்சத்திரக்காரர்கள் கரெக்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு அமையக்கூடிய இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியானது ஒரு நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியவே வந்து உங்களுடைய நட்சத்திரத்தையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால அது ரொம்ப பெரிய விஷயம்னு தான் சொல்லணும். இவ்வளவு நாள் வக்ரம் பெற்று பார்த்த குரு பகவான் இன்னைக்கு வக்ர நிவர்த்தியாகி பார்க்குறாரு. உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்களுடைய ராசியை நட்சத்திரத்தை பார்க்குறாரு. உங்களுடைய ராசின்னு சொல்ல முடியாது, துலாம் ராசியை உங்களுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். அது இல்லாமல் உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானம். இதெல்லாம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு இதுல பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, மூன்றாம் இடம்ங்கிறதுனால முயற்சி ஸ்தானங்கள் நல்லா வேலை செய்யும். ஒரு இதுல தோல்வி அடைகிறாங்க அப்படின்னா அடுத்த ஒரு முயற்சியை கைகூடும். அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா உறவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைகூடும். மூன்றாம் இடங்கிறது சகோதர ஸ்தானம் தான். அப்போ இந்த விஷயங்கள் கைகூடுறதுனால இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி உங்களை பார்க்கறதுனால இந்த மூன்று நட்சத்திரம் சித்திரை, சுவாதி, விசாக நட்சத்திரம் மூணுக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் உண்டு. நன்றி, வணக்கம்.